முகலாய பேரரசில் sasikala மட்டும் அங்கம் வச்சுருந்தாங்கன்னா பிரிட்டிஷ்காரன் இந்தியா உள்ளே வந்திருக்க முடியாது. பிரிட்டிஷ்காரன் கொடி இந்தியாக்குள்ளே பிறந்தே பிறந்திருக்காது. ஐயோ, என்னென்னமோ வெளியே வருது. ஒருவேளை சரக்கு அவங்க பிராண்டாக இருக்குமா தெரியல. ஹலோ, சைட் டிஷ் இருக்கா?
ஆஃப் பாயில் மட்டும் தான் சார் இருக்கு.
ஆஃப் பாயில் வேணாம், நமக்கு ஆஃப் பாயிலே வர தேவையில்லை. வாசனை வருது, வீட்டுக்கு போனால் தெரியுது. இந்த முகலாய பேரரசில் வந்து அவங்க அங்கம் வகிச்சிருந்தாங்கன்னா பிரிட்டிஷ்காரன் உள்ளே வர முடியாது அப்படின்னு சொன்னது நான் இல்லை, திரு வலம்புரி ஜான் அவர்கள் சொன்னார். 20 வருஷத்துக்கு முன்னாடியே அவர் வந்து ஒரு தீர்க்க தரிசனம் மாதிரி ஒன்று சொன்னார். அது வந்து கரெக்ட் அப்படின்னு அவங்க நிரூபிச்சிட்டாங்க. டிசம்பர் 5ஆம் தேதி முதல்வர் Jayalalitha அவர்கள் வந்து அவங்க இறந்து அவங்களுடைய உடல் போயஸ் கார்டன் வீட்டுக்கு வர்றதுக்குள்ள எந்த எதிர்ப்பும் இல்லாமல் O Paneerselvam அவர்கள் வந்து முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டார். அதுலேருந்து தமிழ்நாட்டு ஆட்சி அதிகாரத்தை அவங்க கண்ட்ரோலில் கொண்டு வந்துட்டாங்க. அதிமுகன்ற அரசியல் இயக்கத்தையும் அவங்க கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. 2010க்கு அப்புறமா நடந்த 2 டிசம்பர் மாத சம்பவங்களில் தான் sasikala அவர்கள் வந்து வரலாற்று சம்பந்தமாக அந்த விஷயத்தை சாத்தியப்படுத்திருக்கிறாங்க. அது என்னன்னா, முதல் வரலாற்று விஷயம் 2011 டிசம்பர் 18. அதை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி 2011 சட்டமன்ற தேர்தலில் Jayalalitha அவர்கள் முதல்வராக கெலித்து அவங்க வந்து உற்சாகமாக ஆட்சி பண்ணியிருந்தாங்க. அப்போ தான் இந்த இந்த சொத்து குவிப்பு வழக்கு வந்து ஒரே பெங்களூரில் ஒரே பெரிய அடிக்கடி அங்கே கோர்ட்டுக்கு ஆஜராகிறதுக்கு sasikala, elavarasi, VN Sudhakaran இவங்கெல்லாம் கோர்ட்டுக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ இவன் கோர்ட்டுக்கு போயிட்டு இந்த கேஸுக்கு போயிட்டு வந்துட்டே இருக்கும்போது இந்த அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, எப்படியும் இந்த கேஸில் வந்து அம்மா அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறு இருக்குதுன்னு. இப்போ பெங்களூரில் இவங்க போய் கோர்ட்டில் உட்காரும்போது இந்த மாதிரி போய் மீட்டிங்க்கெலாம் ரொம்ப வசதியாக போச்சு. இவங்க கேப் உடையும் போது டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இந்த மாதிரி நம்ம ஆட்சி கட்சி இதெல்லாம் வந்து இந்த மாதிரி கைதாயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, அதை எப்படி நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றது அப்படின்னு பேசுகிறாங்கன்ற அரசர் புரசல் தகவல் வந்து முதல்வராக இருக்கிற Jayalalitha அவங்களுக்கு தெரிஞ்ச உடனே அவங்க ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. அதை விட முக்கியமாக 1996 விரட்டி விடப்பட்ட VN Sudhakaran கூடலாம் அவங்க இளவரசியும் sasikala அவர்களும் பேசுகிறாங்க அப்படின்னு கேட்டோம்னா பயங்கர எரிச்சலாயிடுச்சு Jayalalitha அவர்களுக்கு. இதே நேரத்தில் இன்னொரு ஒரு விஷயம் நடந்துச்சு. குஜராத்தில் அப்போது முதல்வராக இருந்தவர் நரேந்திர மோடி. அவருக்கும் முதல்வர் Jayalalitha அவர்களும் நல்ல நட்பாக இருந்தாங்க. அந்த நேரத்தில் அவர் பதவியேற்ற போது Jayalalitha அவர்கள் அங்கே போய் குஜராத்தில் கலந்துக்கிட்டாங்க.
போயஸ் கார்டனில் ஒரு நாள் விருந்துக்கும் அழைத்திருந்தாங்க. வந்தார், சாப்பிட்டாரு. அப்போது நீங்கள் வந்து உங்கள் உடம்ப நல்லா பார்த்துக்கணும், ஹெல்த் is very important அப்படின்ட்டு ஒரு நர்ஸ் அவங்கள வந்து உதவிக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. திடீர்னு அந்த நர்ஸை வந்து ஒரு நாள் sasikala அவர்களும் elavarasi அவர்களும் மிரட்டிட்டாங்க அப்படின்னு அந்த நர்ஸ் மோடி அவர்கள்ட்ட போட்டு கொடுத்துட்டாங்க. மோடி அவர்கள் வந்து, மேடம் இந்த மாதிரி அமைச்சிருந்த நர்ஸை வந்து இந்த மாதிரி மிரட்டியிருக்கிறாங்களே, what is this, நீங்கள் என்ன இது இது அப்படின்னு கேட்டிருக்கிறார். கேட்ட உடனே இன்னும் எரிச்சல் அடைஞ்சு போயஸ் தோட்டத்தில் வேலை செய்கிற தோட்டக்காரங்க, சமையல்காரங்க, ஹெல்பிங் செக்யூரிட்டிலேருந்து எல்லாரையும் கூப்பிட்டு என்ன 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 அப்படின்னு விசாரிச்சிருக்காங்க. விசாரித்த போது அந்த நேரம் பார்த்து பெங்களூரில் கேஸ் விஷயமா sasikala, elavarasi அவங்களாம் போனதுனால வீட்டில் யாருன்ற தைரியத்தில் வீட்டில் வேலை செய்கிற ஸ்டாஃப்லாம் மனசில் இருந்த குமுறல் இவங்களை பற்றி எல்லாம் நிறைய போட்டு கொடுத்துட்டாங்க. வீட்டில் வேலை பார்த்தவங்க மட்டும் கிடையாது, மற்ற பாதுகாப்பு அதிகாரிகள், அமைச்சர்கள், வேறு பெரிய பெரிய அதிகாரிகள் எல்லார்ட்டையும் இதை பற்றி விசாரித்த போது அவங்களும் வந்து நிறைய விஷயத்த சொல்லிட்டாங்க. அதாவது sasikala, elavarasi, natrajan, ராவணன், அப்புறம் திவாகரன், baskaran, மகாதேவன், இந்த மாதிரி இவங்கெல்லாம் என்னென்ன விஷயம் செய்கிறாங்க, எதெல்லாம் சரி கிடையாது, எதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாக வரும்ன்ற மாதிரியான எல்லா விஷயத்தையும் சொன்ன உடனே கோவத்தோட உச்சத்துக்கே Jayalalitha அவர்கள் போயிட்டு அவங்கள கட்சியில இருந்தும் அவங்க இருந்த பதவியிலிருந்தும் வீட்டில் இருந்து அவங்க எல்லாரையுமே வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சு விட்டாங்க. 2011 டிசம்பர் 18ஆம் தேதி அது தொடர்பாக Jayalalitha அவர்கள் வெளியிட்ட அறிக்கையில், AIADMK தலைமையில் அமைந்த ஆட்சிக்கும் கட்சிக்கும் கெட்ட பெயர் ஏற்படுத்தும் வகையில் கட்சி கட்டுப்பாட்டை மீறி செயல்பட்டவர்களை கட்சியிலிருந்து நீக்குகிறேன். அதிமுகவினர் யாரும் அவர்களுடன் எந்த தொடர்பும் வைத்து கொள்ளக்கூடாது என்று சொல்லிவிட்டார். அதுக்கப்புறம் அந்த பட்டியலில் யார் யார் நீக்கப்பட்டாங்கன்னா, sasikala தலைமை செயற்குழு உறுப்பினர், சசிகலாவின் கணவர் எம் natrajan, திவாகரன் சசிகலாவின் சகோதரர், டிடிவி தினகரன் முன்னாள் எம்பி, we baskaran Jaya தொலைக்காட்சி பொறுப்பாளர், VN Sudhakaran வளர்ப்பு மகன், doctor S Venkatesh, M Ramachandran, Ravanan, மோகன் அடையாறு, குலோத்துங்கன், இப்படி 11 பேரை லிஸ்டில் போட்டு அவங்க எல்லாரும் விளக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த அறிக்கை வந்து ஒரு சில மணி நேரத்திலேயே அடுத்த ஒரு அறிக்கை வந்துச்சு. அதில் யார் யார் இருந்தாங்கன்னா, ராஜராஜன், அப்புறம் Jayalalitha மன்றத்தின் முன்னாள் மாநில செயலாளர் வி மகாதேவன், வி தங்கமணி, பாதுகாப்பு அதிகாரி திருமலைசாமி, அப்புறம் கார்டனுக்கு வரும் கடிதங்கள்லாம் பிரித்து படிக்கும் குமார், இவங்களெல்லாம் கட்சியிலிருந்து நீக்கப்படுறோம் அப்படின்னு Jayalalitha வந்து அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தாங்க. இப்படி இவங்க எல்லாரையும் வந்து கார்டன் விட்டு கட்சியை விட்டுலாம் விலகிட்டதுக்கு அப்புறமா சில வாரத்துக்கு அப்புறம் sasikala அவர்கள் மட்டும் திரும்ப கார்டனுக்குள்ளே வந்தாங்க.
அது பல வருஷ நட்பு பந்தம் உணர்வுபூர்வமான ஒரு பிணைப்புன்றதுனால Jayalalitha அவர்கள் வந்து அவங்கள மட்டும் சேர்த்துக்கிட்டாங்க. ஆனால் sasikala அவர்களுடைய கணவன் natrajan, அப்புறம் வேறு சொந்த பந்தங்கள், அந்த mannargudi உறவுகள், குடும்பத்தார், அப்புறம் திவாகரன், சுதாகரன், baskaran, தினகரன், இப்படி எல்லா கரன் யாராக இருந்தாலும் யாரும் இந்த பக்கம் வரக்கூடாதுன்ட்டாங்க. யாரும் வரல. முதல் டிசம்பர் வந்து 2011 டிசம்பர் 18. ரெண்டாவது டிசம்பர் பற்றி சொல்ல போகிறோம். அதை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி இப்போ வேறு ஏதாவது சைட் டிஷ் இருக்கா?
சார் அதான் அப்பயே சொன்னல, ஆஃப் பாயில் மட்டும் தான் இருக்கு.
இப்போ ஆஃப் பாய் வேணாம், எனக்கு ஆஃப் பாய் வேணாம் சொல்லிட்டேன்.
ஆஃப் பாயில் மட்டும் தான் சார் இருக்கு.
சரி பரவாயில்ல, அதே கொடு. எது வேணாம்னு சொல்கிறோமோ அது நம்ம கூட வச்சுக்க வேண்டிய நிலைமை. அதுதான் இப்போ 2016 டிசம்பர் 6 ஒரு முக்கியமான ஒரு நாள். ஏன்னா வரலாற்று சிறப்புமிக்க ராஜாஜியால் Jayalalitha அவர்களின் உடல் வந்து பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கு. அங்கே அவங்க உடலை சுற்றி நின்றவங்க AIADMK முக்கிய பிரமுகர்களோ, வேறு தேசிய தலைவர்களோ, வேறு சினிமா பிரபலங்களோ, அவர்களுடைய உறவுக்காரர்களோ யாருமே கிடையாது. சசிகலாவும் அவர்களுடைய இரத்த சொந்தங்களும் அந்த mannargudi குடும்பத்தார் பந்தங்கள் தான் சுற்றி நின்னாங்க. சசிகலாவின் அக்கா வனிதாமணியின் மகன்கள் தினகரன், baskaran, VN Sudhakaran அவங்கெல்லாம் Jayalalitha அவர்களின் உடலை சுற்றி நின்றுட்டு இருந்தாங்க. சசிகலாவின் அண்ணன் வினோதகனின் மகன் மகாதேவன் நின்றிருந்தார். முறுக்கேறிய அப்படியே நல்லா வெள்ளை கதர் வேட்டி சட்டை போட்டு திவாகரன் நின்றிருந்தார். sasikala அவர்களின் கணவர் natrajan நின்றிருந்தார். Jayalalitha அவர்களின் உடல் வைக்கப்பட்ட அந்த பெட்டிக்கு பின்னாடி பாஸ் என்ற baskaran நின்றிருந்தார். அதுக்கு அந்த பக்கம் வெள்ளை ஜிப்பா போட்டு திவாகரனோட மகன் ஜெயானந்த் நின்றிருந்தார். சசிகலாவின் அண்ணன் சுந்தரவர்ணத்தோட மகன் டாக்டர் வெங்கடேஷ், சசிகலாவோட மறைந்த அண்ணன் ஜெயராமன், elavarasi தம்பதியோட மகள் பிரியா sasikala பக்கத்திலேயே நின்றுந்தாங்க. அதே மாதிரி அவங்க மகன் விவேக் ஜெயராமன், விவேக் ஜெயராமனோட ஒய்ஃப் கீர்த்தனா, இவங்கெல்லாம் அவங்க பக்கத்தில் நின்றுந்தாங்க. அண்டை மாநிலத்திலிருந்து வரக்கூடிய முதல்வர்கள், தேசிய தலைவர்கள், சினிமா பிரபலங்கள், முக்கிய தொழிலதிபர்கள் எல்லாரும் வந்து sasikala அவர்களை பார்த்து தான் துக்கம் விசாரிச்சுட்டு போகிறாங்க. நரேந்திர மோடி அவர்களே வந்து sasikala அவங்க தலையை வருடி சொல்லி பாசமாக ரெண்டு வார்த்தை ஆறுதல் சொல்கிற அளவுக்கு அவங்க அந்த இடத்துல கெத்தாக நிற்கிற அளவுக்கு ஒரு அந்தஸ்து சாத்தியப்பட்டிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு அடையாளமாக அவங்க அந்த ராஜாஜி ஹாலில் நின்றுந்தாங்க. எப்படி இரண்டாம் தலைமுறையினர், அதுவும் sasikala அவர்களுடைய இரண்டாம் தலைமுறையினர் போயஸ் கார்டன் பக்கமே வரக்கூடாதுன்னு சொன்னவங்க எல்லாருமே அங்கே ஒரு பெரிய காம்பவுண்ட் சுவர் மாதிரி அவங்களுடைய உடலை சுற்றி பாதுகாப்பாக நிற்கிற அளவுக்கு அவங்களுக்கான அந்த அங்கீகாரம் எப்படி வந்தது? சசிகலாங்கிற ஒரு அடையாளம் தான் அதை சாத்தியப்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. sasikala குடும்பத்துக்கு விசுவாசமாக இருப்போம் அப்படின்னு சத்தியம் பண்ணி கொடுத்த O Paneerselvam அவர்கள் எங்கேயோ மூலையில் உட்காந்துருக்கார்.
நாடாளுமன்ற துணை சபாநாயகர் தம்பிதுரை அவர்கள் அப்படியே பரபரப்பாக எங்கேயும் நடந்துட்டுருக்கார். sasikala அவர்களுக்கு கொஞ்சம் கூட ஆகாத செங்கோட்டையன் அவர்கள் 3 மணிக்கே ராஜாஜியாலை விட்டு வெளியேறிட்டுருக்கார். இந்த மாதிரி சம்பவம்லாம் என்ன சொல்ல வருது? மறைந்த Jayalalitha அவர்கள் மட்டுமல்ல, அவர்களுடைய கட்சி, அவர்களுடைய ஆட்சி, இது எல்லாம் இனி sasikala அவர்களுக்கு தான் சொந்தம். அவங்களுடைய குடும்பத்தார் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இனி இருக்குங்கிறத அப்படியே சிம்பாலிக்காக நமக்கு எடுத்து காட்டுது. AIADMK கட்சியின் பொதுச் செயலாளராக Jayalalitha இருந்தார். இனி அந்த பொதுச் செயலாளராக sasikala இருப்பார். இதெல்லாம் அறிவிக்கப்பட்டும் வரலாம், அறிவிக்கப்படாமையும் வரலாம், இருக்கலாம். அப்படி அவங்க sasikala அவர்கள் பொதுச் செயலாளராக இருந்தாங்கன்னா அவங்க கூட mannargudi குடும்பத்தாரும் இருப்பாங்க. இதை விட முக்கியமான ஒரு விஷயம் நம்ம நோட் பண்ணியிருக்கணும். புரட்சி தலைவி அவர்கள் எங்கே அடக்கம் செய்யப்பட்டாங்களோ அது வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய நினைவகத்துக்கு பின்னாடி. அந்த புரட்சி தலைவர் நினைவகத்துக்கு முன்னாடி சசிகலாவுடைய கணவர் natrajan அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்குறார். Jayalalitha அவர்களின் கட்சியையும் ஆட்சியையும் நாங்கள் கட்டி காப்போம் அப்படின்னு பேட்டி கொடுத்தாரு. அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தாரும் இதை கட்டி காப்பாங்களா இல்லையா அப்படின்றது இப்போ சொல்ல முடியாது. ஏய் ஆஃப் பாயிலே, இந்த mannargudi குடும்பம் எப்படி அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் புட்டு புட்டு வச்சுன்னா, ஏன் இதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு குடும்பம் ஆட்சி பண்ணினது, அப்போ இந்த குடும்பம் ஆட்சி பண்ணக்கூடாதா அப்படின்னு நீங்கள் நறுக்குன்னு முறுக்கு மாதிரி கேட்குறது எனக்கு தெரியுது. அண்ட் கேட்குறீங்களோ இல்லையோ, யோசிக்கிறீங்களோ இல்லையோ, முதல்ல Subscribe பண்ணு. எப்படியா நறுக்குன்னு முறுக்கு மாதிரி.